அண்மை செய்தி. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் கோடை மழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என துறை ரீதியான அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்கியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் பரவலாக கோடை மழையானது பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கன்னியாகுமரி, கோவை, நெல்லை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் துறை ரீதியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் கன்னியாகுமரி, கோவை, நெல்லை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வர வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். மாநில மாவட்ட அவசர கால செயல்பாட்டு மையங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வருவதோடு நிலைமை கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் பரவலாக பெய்து வரும் கோடை மழைக்கு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி, கோவை, நெல்லை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பேரிடர் மீட்புக் குழுக்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், வணக்கம். கோடை மழையானது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை முன்வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்கியிருக்கிறார். பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. கடந்த மார்ச் மாதம் முதலே சென்னை சென்னை மட்டுமல்லாது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் அதிகமான கனமழை என்பது பெய்து வருகிறது. இதில் குறிப்பாக இந்த பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் பெய்த கனமழையின் காரணமாக கடந்த இந்த நாட்களில் மட்டும் பதினோரு பேர் உயிரிழந்திருப்பதாக தேசிய பேரிடர் மேலாண்மை துறை தரப்பிலிருந்து அறிவிக்கை அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் தமிழகத்தில் மே பதினாறு முதல் இருபதாம் தேதி வரை பெய்த கனமழையின் காரணமாக மட்டுமே பதினோரு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடலூர், குமரி மாவட்டங்களில் மின்னல் தாக்கியும் வெள்ளம் காரணமாகவும் இருவர் உயிரிழந்திருப்பதாக இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு கால்நடைகள் உயிரிழந்திருப்பதாகவும் இருபத்தி நான்கு குடிசை வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றவர்கள் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கரை திரும்ப வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் பேரிடர் மேலாண்மை துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதன் அடுத்த கட்டமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்பதாலும் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாலும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டங்களில் உள்ள பொதுமக்களுக்கு குறுஞ்செய்தி மூலியமாகவும் அவருக்கு அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு கனமழை இருக்கக்கூடிய பட்சத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கனமழை கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு தேசிய பேரிடர் மீட்பு படையினை சேர்ந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வீரர்கள் கொண்ட ஒரு பத்து குழு என்பது தயார் நிலை தயார் இருப்பதாகவும் இந்த குழுக்கள் கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் தற்போது குழு அங்கு அவர்கள் தயார் நிலை தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருபத்தி நான்கு இருபத்தி நான்காம் தேதி கூடிய கனமழை கனமழை எச்சரிக்கை இருக்கக்கூடிய காரணத்தினால் சுற்றுலா தலங்களுக்கு வரக்கூடிய மக்களும் சரி, அதே போல அங்கு ஏற்கனவே சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய பொதுமக்களும் சரி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை தற்பொழுது தமிழ்நாடு தேசிய பேரிடர் மீட்பு.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.